Friends, welcome to Kani Aaridesigns. So இன்றைக்கி டேக்கான ஸ்டிச்சஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நான் வந்து சில்க் த்ரெட் வந்து எடுத்திருக்கேன். நம்ம ஆல்ரெடி வந்து ஜரி த்ரெட்டில் வந்து செயின் ஸ்டிச்சும் ஷேப்ஸில் எப்படி அப்ளை பண்ணுறது நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுவேன். உங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, அப்படி இல்லைன்னா கமெண்ட்டில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருப்பேன், வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கோங்க. எப்பயுமே இந்த மாதிரி சில்க் த்ரெட்டில் எடுத்துட்டீங்க, அதோட கவர் இருக்குது அப்படின்னா அது தூக்கி எறியாமல் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி இந்த த்ரெட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு சேம் கலரில் வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் வந்து நம்பர்ஸ் இருக்கும், இங்கே ஒயிட் கலரில் பாருங்கள் நம்பர் இருக்கும். ஸோ இந்த நம்பர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேடு வந்து நீங்கள் ஈஸியாகவே வாங்கிடலாம். ஸோ அதுக்காக தான் எப்பயுமே சில்க் த்ரெட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி உள்ளே வந்து போட்டு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஆல்ரெடி ஜரி த்ரெட்டில் நம்ம பண் பார்த்தோம். இப்போ நான் அதவே வந்து இப்போ சில்க் த்ரெட்டில் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்றதுக்காக நம்ம ஜரி த்ரெட்டில் வந்து ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணோம். இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து சில்க் த்ரெட்டில் வந்து பண்ண போகிறோம். ஸோ ஜரி த்ரெட்டுன்னும் போது நம்ம சிங்கிள் த்ரெட்டாக நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். பட் சில்க் த்ரெட்டுன்னும் போது நம்ம டபுள் ஸ்ட்ராண்டாக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், டபுள் த்ரெட்டாக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்காக தான் எப்பயுமே சில்க் த்ரெட்டில் வந்து சிங் ஒரே கலரில் ரெண்டு த்ரெட் நம்ம எடுத்து வச்சுக்கணுன்றது. வாங்கும் போதுமே ஒரே கலரில் ரெண்டு த்ரெட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ நான் இப்போ வந்து இந்த ரெண்டு த்ரெட்டையும் நான் எடுத்துக்கிறேன். ரெண்டு த்ரெட்டோட எண்டையும் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு த்ரெட்டோட எண்டை எடுத்துட்டு அது ரெண்டுத்தையும் இப்படி பிடிச்சிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ என்னோட ரைட் ஹேண்டில் பிடிச்சி ரெண்டுத்தையும் சிங்கிள் த்ரெட்டாக வச்சு ஒன் டைம் டூ டைம் நான் ரொட்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ த்ரெட்டை வந்து பிடிச்சிட்டு ஜஸ்ட் என்னுடைய கையில் வந்து டூ டைம்ஸ் ரொட்டேட் பண்ணுறேன். ரொட்டேட் பண்ணிட்டு என்னுடைய கட்டை விரல் வச்சு ஜஸ்ட் இப்படி புல் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இப்படி புல் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ரோல் ஆகி வரும் த்ரெட்டு. அதை அப்படியே இப்படி பேக்கில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முடிச்சு விழுந்துரும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நாட் விழுந்துரும். ஸோ இதுதான் நம்ம ஃப்ரேம் கீழே நம்ம வந்து விட போகிற நாட், ஓகேங்களா? ஸோ இந்த நாட்டில் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா பிசர் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த நாட் மட்டும் தான் நம்மளுக்கு வேணும். இந்த எக்ஸ்ட்ரா பிசரை வந்து கட்டர் வச்சு அந்த எக்ஸ்ட்ரா பிசரை மட்டும் கட் பண்ணிடுங்க, நாட்டை கட் பண்ணிட வேணாம், ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபைனலாக நம்மளுக்கு நாட் மட்டும் கிடச்சிரும். ஸோ நம்ம ஆல்ரெடி ஜரி த்ரெட்டில் பார்த்த மாதிரி தான் நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்டில் ரிங் ஃபிங்கர் இருக்கு இல்லைங்களா? ஸோ மோதிர விரல்ல இந்த த்ரெட்டை படுற மாதிரி இப்படி பிடிச்சிக்கோங்க. உங்கள் கட்டை விரலை வச்சு இப்படி டா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த த்ரெட்டை வந்து உங்கள் ஆள்காட்டி விரலில் இப்படி ஒன் டைம்ஸ் இப்படி சுற்றிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு உங்கள் ஆள்காட்டி விரல் ஒன் டைம் இப்படி சுற்றிட்டு வர த்ரெட்டை திரும்பவும் அந்த கட்டை விரலுக்குள்ளேயே நான் வந்து டைட்டாக பிடிச்சிருக்கேன், ஓகேங்களா? ஸோ ஜரி த்ரெட்டில் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி தான். ஸோ ஃபஸ்ட் டைம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இப்படி பெண்ணால் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு கூட நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்கள். ஸோ எந்த பிளேஸில் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோமோ அந்த பிளேஸில் நான் இந்த டேரக்ஷன் வந்து என்ன டேரக்ஷன் பண்ண போகிறேன்னா இந்த ஏரோ மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த டேரக்ஷனில் தான் நான் வந்து ஸ்டிச்சஸ் பண்ண போகிறேன். அப்போனா இந்த ஏரோ மார்க் எந்த டேரக்ஷன் இருக்கோ அந்த டேரக்ஷனில் தான் அந்த நீடிலோட அந்த டேரக்ஷன் வந்து உங்களுக்கு இருக்கணும், ஓகேங்களா? ஸோ இப்படி மேலேருந்து இப்படி கீழே வர போகிறேன், ஓகேங்களா? ஸோ நான் இங்கேருந்து நீடில் வந்து புல் பண்ணுறேன். இப்படி புல் பண்ணிவிட்டு இந்த த்ரெட்டை நீங்கள் கீழே வச்சிருக்கீங்க இல்லைங்களா? ஸோ சேர்ந்தாப்பில் வைக்கணும். இந்த மாதிரி டபுள் த்ரெட்டாக இருந்தாலும் சிங்கிள் த்ரெட்டாக தான் நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், இது டபுள் த்ரெட் மாதிரியே தெரியாது. சம்டைம்ஸ் என்ன பண்ணிடுவீங்க, இந்த த்ரெட் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி விலகி இருக்கும். ஸோ தனித்தனியாக இருக்கும். ஸோ இப்படி தனித்தனியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் ஹோல்ட் பண்ண முடியாது. ஒரு த்ரெட்டை தான் ஹோல்ட் பண்ணுவோம், இன்னொரு த்ரெட்டை ஹோல்ட் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் எப்பயுமே ஹோல்ட் பண்ணும்போது நல்லா இப்படி ஒன்றா இப்படி இழுத்து ஒரு சிங்கிள் த்ரெட் மாதிரியே நீங்கள் வந்து ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இப்படி ஹோல்ட் பண்ணி நான் புல் பண்ணி இப்படி தூக்குறேன் அப்படின்னா எனக்கு சிங்கிள் த்ரெட்டாக தான் வரணும். ரெண்டு த்ரெட்டுமே எனக்கு இதில் வந்து மாட்டணும். அதுக்கப்புறம் நான் அதை இழுக்கணும். ஓகேங்களா? ஸோ டபுளாக இருந்துச்சுன்னா இப்படி சிங்கிள் த்ரெட் தான் மாட்டும். ஸோ ஸ்டார்டிங்கில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் வரும். அதனால தான் நான் முன்னாடியே சொல்கிறேன். நீங்கள் இப்படி கரெக்டாக தான் புல் பண்ணுவீங்க, கரெக்டாக தான் ஹோல்ட் பண்ணுவீங்க, ஆனால் சிங்கிள் த்ரெட் தான் வரும், டபுள் த்ரெட் வந்து வராது. ஸோ அது வந்து ஸ்டார்டிங்கில் வர ப்ராப்ளம் தான். அது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் ஆயிரும். இப்போ நான் வந்து சில்க் த்ரெட்டை வந்து நம்ம வெளில எடுத்திருக்கேன். எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணும்போது பேக்கில் ஒரு ஸ்டிச் கொடுத்துருங்க. ஒரு செயின் ஸ்டிச் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து வாங்க. நார்மலாக இப்போ நம்ம வந்து ஜரி த்ரெட்டில் எப்படி செயின் ஸ்டிச் பார்த்தோமோ அதே மாதிரி தான். ஸோ நீங்கள் ரெண்டு த்ரெட்டுன்னு இமேஜின் பண்ண ரெண்டு த்ரெட்டு எடுத்துக்கோங்க, ஆனால் சிங்கிள் த்ரெட்டுன்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நான் அந்த லைன் மேலே நான் புல் பண்ணுறேன், ஸ்ட்ரைட்டாக நீடில் வச்சு புல் பண்ணுறேன். கீழே ஒரு ரொட்டேஷன் பண்ணிவிட்டு, ரொட்டேஷன் எப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ கரெக்டாக அந்த நீடில் கரெக்டாக வெளில தெரியிற டயத்தில் நான் வந்து ஆப்போசிட்டில் ஒரு ரொட்டேஷன், என்னை பார்த்து ஒரு ரொட்டேஷன். ஆப்போசிட்டாக நம்ம எந்த டைரக்ஷன் அந்த த்ரெட்டை இழுக்கிறோமோ, அப்புறம் இந்த மாதிரி கீழே பார்த்து இழுக்கிறேன் இல்லைங்களா? ஸோ கீழே பார்த்து இழுக்கும் போது அது பார்த்து புல் பண்ணி நான் நீடில் வந்து எடுக்கிறேன். மேலே எந்த டைரக்ஷனில் நான் த்ரெட்டை இழுத்தேனோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு ரொட்டேஷன், ஃபுல் ரொட்டேஷன் பண்ணக்கூடாது, ஹாஃப் ரொட்டேஷன். அதுக்கப்புறம் திரும்பவும் அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரொட்டேஷன் பண்ணிவிட்டு இந்த த்ரெட்டை வந்து கொஞ்சம் மேலே தூக்கிட்டு வாங்க. மேலே எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லூப்புக்கு வாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் டைம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய செயின் ஸ்டிச்சாகவே போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேங்களா? இந்த மாதிரி பெரிய பெரிய செயின் ஸ்டிச். ஆனால் நம்ம ப்ளவுஸில் யூஸ் பண்ணும்போது இவ்வளோ பெருசாக நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். நான் வந்து ஜஸ்ட் இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி பெரிய செயினாக வந்து நம்ம போடுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃபைனலாக இதுக்கு ஆரி நாட்டு எப்படி போடணும் அப்படின்னா நம்ம ஜரி த்ரெட்டில் போடுற மாதிரி தான். ஒரு லூப் எடுத்துக்கிறேன், திரும்பவும் நான் நீடில் வந்து அந்த லூப்புக்குள்ளே விட்டுட்டு அதுக்கு பக்கத்துலேயே நீடில் வந்து புல் பண்ணி நெக்ஸ்ட் த்ரெட்டை வந்து ஹோல்ட் பண்ணி மேலே இழுக்கிறேன். ஆல்ரெடி இந்த லூப் பெருசாக இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே இந்த த்ரெட்டை வந்து நான் கொண்டு வரேன். ஓகேங்களா? ஸோ உள்ளார கொண்டு வரும்போது இந்த த்ரெட் வந்து ஆட்டோமேட்டிக்காக சின்னதாகும். சில்க் த்ரெட்ல வந்து இந்த மாதிரி நமக்கு ரெண்டு த்ரெட் இருக்கனால கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ பார்த்து பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணும்போது அவசரப்படாதீங்க, டக்குன்னு முடிக்கணும்னு நினச்சிடாதீங்க. பொறுமையாக பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஸோ இந்த த்ரெட்டை வந்து நான் அப்படி எடுத்துட்டேன். இது வந்து செகண்ட் த்ரெட்டு. ஸோ இந்த செகண்ட் லூப்புக்குள்ளே விட்டுட்டு இந்த ஃபர்ஸ்ட் லூப்பை வந்து ஹோல்ட் பண்ணுறேன். ஹோல்ட் பண்ணி இந்த செகண்ட் லூப்பை வந்து கீழே இழுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு நாட்டு விழுந்துரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம செயின் ஸ்டிச் போடுவோம். நான் இப்போ வந்து இன்னொரு க்ளோஸ்அப் ஷார்ட்டில் நான் இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நம்ம செயின் ஸ்டிச் போட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸோ சேம் அதே தான். இப்போ கொஞ்சம் சின்ன சைஸாக நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். சின்ன சைஸானா ஆல்ரெடி இங்கே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதில் ஹாஃப் மில் தான் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இதுதான் நார்மல் செயின் ஸ்டிச் லென்த்து. ஓகேங்களா? ஸோ நான் புல் பண்ணுறேன், த்ரெட் இழுக்கிறேன். ஜஸ்ட் இப்படி புல் பண்ணுங்க. புல் பண்ணிவிட்டு கீழே ஒரு ரொட்டேஷன் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த நீடில் வந்து லைட்டாக வெளில தெரிஞ்சிடுமே ரொட்டேஷன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்போ கீழே வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் பண்ணக்கூடாது. த்ரெட்டை இழுக்கவோ டைட்டாக பிடிச்சிக்கவோ எதுவுமே பண்ணக்கூடாது. ஜஸ்ட் இந்த ஆப்போசிட்டில் ஒரு ரொட்டேஷன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த சைடு ரொட்டேஷன் பண்ணிவிட்டு இப்படி சென்டர்லேருந்து இழுத்து இப்படி பண்ணுறேன். இப்படி சென்டர்லேருந்து இழுத்து பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். இப்படி இதில் வச்சு இழுக்கும் போது உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், அருந்து போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. கீழே வந்து நீங்கள் டைட்டாக பிடிச்சிருக்கக்கூடாது. இப்படி இழுக்கும் போது டைட்டாக பிடிச்சிருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இப்படி புல் பண்ணுறேன்.
ரொட்டேட் பண்ணிவிட்டு இப்படி எடுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ப்ராக்டிஸ் தான். இப்போ எனக்கு பாருங்க, பிசுரே இல்லாமல் நான் வந்து ரொட்டேஷன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஏன்னா நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கேன், ப்ளவுஸ் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது பிசுறு வரும். பிசுறு வராமல் யாருமே கற்றுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ பிசுறு எதனால் வருது அப்படின்னா, இங்கே ஷார்ப்பாக இருக்கும், நம்மளுக்கு நீடில் கீழே வந்து ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அதில் வந்து த்ரெட்டு வந்து மாட்டிக்கிட்டு நம்மளுக்கு மேலே இழுக்கும் போது பிசுறு வந்துடும். ஓகேங்களா? ஸோ அது ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஹோல்டிங் வந்து கரெக்டாக அந்த த்ரெட்டை வந்து கரெக்டாக இந்த பள்ளத்தில் வந்து ஹோல்ட் பண்ணாம பண்ணாமல் இந்த எஜ்ஜில் ஹோல்ட் பண்ணுவீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பிசுறு வருது. அது நீங்கள் ஹோல்ட் பண்ணும்போது இப்படி புல் பண்ணிட்டு ஹோல்ட் பண்ணும்போது கரெக்டாக ஹோல்ட் பண்ணி இப்படி இழுங்க, உங்களுக்கு அந்த பிசுறு வராது. ஸோ அதே மாதிரி இப்படி இழுக்கும் போது இந்த கிளாத்தில் வந்து இப்படி மாட்டிக்கும், உங்களால் ரொட்டேட்டே பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அதுவுமே ஸ்டார்டிங்கில் வர ப்ராப்ளம் தான். நீங்கள் இப்படி ஜஸ்ட் புல் பண்ணுறீங்க, புல் பண்ணி இப்படி இழுக்கும் போது அதே பொசிஷன்லேயே கீழே எந்த ரொட்டேஷனும் பண்ணக்கூடாது. இப்படி புல் பண்ணி கீழே த்ரெட்டை மாட்டும் போது அப்படியே இழுக்கணும். கீழே நீங்கள் ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி இழுத்தீங்க அப்படின்னா ஒன்று த்ரெட்டு மாட்டாது, அப்படி இல்லைன்னா இந்த கிளாத்தில் வந்து சிக்கிக்கும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாமே ஸ்டார்டிங்கில் வரதான். இது வந்து என்னடா வரமாட்டுது, ஸோ ஆன்லைனில் நம்ம கற்றுக்கிட்டா வராது போல் அப்படின்னு நினச்சிடாதீங்க. ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நார்மல் செயின் ஸ்டிச் வந்து இந்த அளவுக்கு தான் நம்ம வந்து போடணும். ஸோ ஃபைனலாக இதுக்கு நான் ஆரி நாட் போடுற போடுறது வந்து எப்பயும் போல் லென்த்தாக ஒரு த்ரெட் எடுத்துக்கிட்டேன். அது பக்கத்துலேயே சின்னதாக ஒரு இன்னொரு த்ரெட் எடுத்துக்கிட்டு இன்னொரு லூப் எடுத்துக்கிட்டு இந்த ஃபஸ்ட் லூப்புக்குள்ளே இந்த லூப்பை வந்து கொண்டு வரேன். ஓகேங்களா? கொண்டு வந்துட்டு இந்த செகண்ட் லூப் இப்போ பெருசாக இருக்குது, அதை கொஞ்சம் சின்னதாக்கிட்டு இந்த ஃபஸ்ட் லூப்பை ஹோல்ட் பண்ணி செகண்ட் லூப்புக்குள்ளே கொண்டு வரேன். லூப்புக்குள்ளே கொண்டு வந்துட்டு அப்படியே இப்படி ஒரு இழு இழுக்கிறேன். இப்படி இழுக்கும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கீழே போயிடும், உங்களுக்கு இன்விசிபிளாக ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் பண்ணுவோம். இது வந்து செயின் ஸ்டிச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த லென்த்துக்கு தான் நம்ம வந்து போடுவோம். இதே கிரிப்பிங் ஸ்டிச்சுன்னு ஒன்று இருக்குது. கிரிப்பிங் ஸ்டிச்சுனா ஒன்றும் இல்லை. இப்போ இது வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது கொஞ்சம் லென்த்தாக போட்டோம். இதில் மிடில் ஹாஃப் ஹாஃபாக போட்டால் நம்மளுக்கு செயின் ஸ்டிச்சுன்னு சொன்னோம். இப்போ இந்த செயின் ஸ்டிச்சில் ஹாஃப் ஹாஃபாக போட்டால் தான் நம்மளுக்கு கிரிப்பிங் ஸ்டிச். கிரிப்பிங் ஸ்டிச்ன்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இப்போ செயின் ஸ்டிச்சோட அளவு பாருங்க, நான் இங்கே மார்க் பண்ணுறேன். இந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன். கிரிப்பிங் ஸ்டிச்னா இதில் ஹாஃப் பண்ணணும். அப்போ எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக நம்ம பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. எதுக்காக இந்த ஸ்டிச்சஸ்னா நம்ம ஷேப் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னாலே நீங்கள் இந்த கிரிப்பிங் ஸ்டிச் தான் கற்றுக்கணும். ஓகேங்களா? சுகர் பீட்ஸ்லேயும் சரி, த்ரெட்லேயும் சரி, எந்த ஒர்க்காக இருந்தாலும் நீங்கள் வந்து ஷேப் பர்ஃபெக்டாக வரணும்னா இந்த கிரிப்பிங் ஸ்டிச் வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து பண்ணணும். எப்பயும் போல் நான் எடுத்துக்கிட்டேன். பேக்கில் குட்டியாக ஒரு லாக் ஸ்டிச். இப்போ பாருங்கள், இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. பேக் ஸ்டிச் வந்து இவ்வளோ லென்த்துக்கு போட்டிருப்பேன். இவ்வளோ லென்த்துக்கு போட்டுட்டு இப்படி இழுத்துருப்பேன். இப்போ நான் எப்படி பண்ணுறேன்னா இப்படி எடுத்துட்டு பேக்கில் வந்து குட்டியாக பாருங்கள், எந்த அளவுக்கு குட்டியாக போடுறேன்னு போட்டு இப்படி இழுக்கிறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு இங்கே பண்ணேன், இங்கேக்கும் இங்கேக்கும் எவ்வளோ கேப் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ பண்ணிவிட்டு இப்போ வந்து குட்டி குட்டி செயின் ஸ்டிச்சாக நான் வந்து போடுறேன். நான் அதே சேம் ப்ராசஸ் தான். இங்கே என்ன மெத்தட் யூஸ் பண்ணமோ சேம் அதே மெத்தடு தான். ஆனால் சைஸ் வந்து கம்மி பண்ணியிருக்கோம். இவ்வளோ குட்டியாக பண்ணிவிட்டு அங்கே நீடில் இருந்தது பண்ணிட்டு அந்த குட்டி லூப்புக்குள்ளே நம்ம ஒரு ரொட்டேஷன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது இந்த த்ரெட் உள்ளவே நுழையாது. த்ரெட் இல்லை, சாரி, நீடில் வந்து உள்ளவே இப்படி நுழையாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது இந்த இது வந்து இப்படி ரொட்டேட் பண்ணவே முடியாது. இப்படி இழுத்துக்கிட்டே வரும்போது உங்களுக்கு கட்டாக நிறைய சான்சஸ் இருக்குது. ஜஸ்ட் இப்படி புல் பண்ணுங்க. புல் பண்ணிட்டு இப்படி இழுக்கும் போது உங்களுக்கு வந்து இப்படி நார்மலாக ரொட்டேட் பண்ணும்போது வரல அப்படின்னா அந்த நீடில் வந்து லைட்டாக இப்படி ஷேக் பண்ணிக்கோங்க. அப்படி ஷேக் பண்ணும்போது கீழே டைட்டாக பிடிச்சிக்கோங்க. ஓகேங்களா? ஷேக் பண்ணி இப்படி ஒரு த்ரெட்டை வந்து ரொட்டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபார்வர்ட் பண்ணும்போது கொஞ்சம் லென்த்தாக இழுத்துக்கோங்க. ஓகேங்களா?
ப்ராக்டிஸ் தாங்க. நீங்கள் கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணணும். எல்லாருமே பண்ணுறாங்க, எல்லாருமே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எல்லாருமே அதில் சம்பாதிக்கிறாங்க, அதனால் நாமளும் அதை ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து நீங்கள் ட்ரை பண்ணால் மட்டும்தான் உங்களால் இதை கற்றுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இன்ட்ரெஸ்ட்டோடு நீங்கள் கற்றுக்கோங்க, கண்டிப்பாக கற்றுக்கலாம். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அப்படின்னா என் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் இப்படி புல் பண்ணுறேன், இப்படி ரொட்டேட் பண்ணுறேன். ப்ராக்டிஸ் பண்ணும்போது டைம் எடுக்கும், ரொம்ப டைம் எடுக்கும். டைம் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் வந்து இதை கற்றுக்கிட்ட டயத்துலலாம் ஃபோர் டேஸ் கிட்ட ஆச்சு எனக்கு அந்த செயின் ஸ்டிச் மட்டும் நான் லேர்ன் பண்ணுறதுக்கே எனக்கு ஃபோர் டேஸ் ஆச்சு. அப்போ இப்போ என்னோட ஒர்க்கை பாருங்கள், எவ்வளோ ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக ஃபினிஷிங்கோட பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாராலையும் முடியும், கண்டிப்பாக கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நானுமே ஆன்லைன் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ யூடியூப்பில் நிறைய வீடியோ சர்ச் பண்ணி தான் நானுமே கற்றுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக நான் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த த்ரெட் வந்து இப்போ எனக்கு கட் ஆகாமல் வந்திருக்கு இல்லைங்களா? ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கண்டிப்பாக கட் ஆகும், த்ரெட்டு கட் ஆகும். நான் சொல்கிற மிஸ்டேக்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். த்ரெட்டு கட் ஆகும், த்ரெட்டில் பிசுறு வரும், இந்த மாதிரி இந்த ஸ்டிச்சஸில் உங்களுக்கு ரொட்டேஷன் வராது, இல்லைனா சுருக்கங்கள் வரும். சுருக்கம் அது சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா? இப்போ சுருக்கம் வரும் எப்படின்னா, இங்கே நான் நாட் போட்டுக்கிறேன். இப்போ ஆரி நாட்டு நார்மலாக எப்பயும் போல் இங்கே போட்டோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் ஆரி நாட் போடுவோம். சுருக்கம் எதனால் வருது அப்படின்னா, இப்போ பாருங்க எனக்கு எந்த இடத்துலயே சுருக்கம் வந்திருக்கான்னு சொல்லிட்டு. சில பேருக்கு சுருக்கம் வரும், எதனால அப்படின்னா அவங்க கரெக்டாக தான் பண்ணுவாங்க. இப்போ நான் செயின் ஸ்டிச் வந்து இப்போ போடுறேன், இது வரைக்கும் சுருக்கம் இல்லை இல்லைங்களா? ஸோ இப்போ பாருங்க சுருக்கம் வரும். இப்படி புல் பண்ணிட்டு த்ரெட்டு நான் வேலை மேலே எடுக்கும்போது அந்த பிளேஸ்லேயே தான் ரொட்டேஷன் பண்ணிட்டு நம்ம இப்போ வந்து நெக்ஸ்ட் லூப்புக்கு எடுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா அது விட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேக்கில் போயிருவீங்க. இப்படி பேக்கில் போயிட்டு இப்படி இழுப்பீங்க. அப்படி இழுக்கும் போது நெக்ஸ்ட் லூப்புக்கு இப்படி இழுக்கும் போது டைட் ஆகும் உங்களுக்கு. அப்படி டைட் ஆச்சுன்னா த்ரெட்டு வந்து இழுக்க முடியாது, அப்போ த்ரெட்டு கட் ஆகும். ஓகேங்களா? இப்படி பேக்கில் போயிட்டு ஃப்ரண்ட்டுக்கு வரவே கூடாது. ஓகேங்களா? இப்போ பாருங்க என்னால் த்ரெட் இழுக்கவே முடியல கீழே. ஸோ அந்த மாதிரி பேக்கில் போயிட்டு நம்மளுக்கு வரும்போது த்ரெட்டை இழுக்க முடியாது, அந்த த்ரெட்டு கட் ஆகும். அதே மாதிரி கிளாத்தில் வந்து சுருக்க வரும். அதே பிளேஸ் எந்த பிளேஸில் நான் புல் பண்ணுறேன்னா அதே பிளேஸ்ல இந்த நீட்டில் வந்து இப்படி ரொட்டேட் பண்ணும். இப்படி ரொட்டேட் பண்ணிட்டு இப்படி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஒர்க்கு, இந்த மிஸ்டேக் எதுவுமே வராது. அதே நீங்கள் இப்படி புல் பண்ணிட்டு எங்கே கீழே விழுந்துருமோன்னு சொல்லிட்டு இப்படி பேக்கில் போயிட்டு இப்படி ஃப்ரண்ட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா சுருக்க வரும். இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு சுருக்கம் வருது. இப்படி சுருக்கம் வரும், என்னால் த்ரெட்டுமே நம்மளால இழுக்க முடியாது. ஓகேங்களா? அப்போ இப்போ பாருங்க இந்த அளவுக்கு வந்து இப்படி வரும். ஸோ அப்போ செயின் ஸ்டிச் பாருங்க நம்மளுக்கு பர்ஃபெக்டாகவே வராது. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ இந்த மிஸ்டேக் வந்து பண்ணாதீங்க. ஓகேங்களா? இந்த லைன் ஃபுல்லுமே மிஸ்டேக் தான், அதை வந்து பண்ணாதீங்க. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஃபோட்டோவாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுவேன். அண்ட் யார் யாரெல்லாம் கற்றுக்குறீங்களோ எல்லாருக்குமே ஆல் the best. நல்லா பண்ணுங்கள். Thank you.